அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்திடலாம். அஸ்மத் குருபியோ நமஹ, அஸ்மத் பரமகுருபியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனிய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். நடேசானந்தநாதர் துணை, குப்புஜோசியர் துணை. இன்று கலியப்தம் 5125, சாலிவான சகாப்தம் 1946, பசலி 1434, கொல்லம் வருஷம் 1200, நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம், தட்சிணாயனம் சரத்ருது, விருச்சிக கார்த்திகை மாதம் 2ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 17 நவம்பர் 2024. தேய்பிறை திதியை இரவு மணி 12:02 வரைக்கும் இருக்கு. அதன் பின் திருதியை. ரோகிணி நட்சத்திரம் இரவு 8:31 வரைக்கும் இருக்கு. அதன் பின் மிருகசீரிஷம். சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். சிவநாம யோகம், தைதுலகரணம். அகசு நாழிகை 28:45, தியாஜ்யம் நாழிகை 16:35. சார்த திதி இன்று கார்த்திகை மாதம் தேய்பிறை திதியை. நேத்திரம் 2, ஜீவன் 1. விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை 5, வினாழிகை 20. சூரிய உதயம் காலை 6:06. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில குரு பகவான் மற்றும் சந்திரன், கர்க்கடக ராசியில செவ்வாய், கன்னியா ராசியில கேது, விருச்சக ராசியில சூரியன், வக்ரநிலையில் புதன், தனுர் ராசியில சுக்கிரன், கும்பராசியில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்துமே சரியாகும். எல்லா வகையிலும் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம், அது எல்லாமே நமக்கு கிடைக்க போகிறது. உங்களுடைய சிந்தனையிலேயே ஒரு நல்ல மாற்றங்கள் இன்று வந்து சேரும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலம் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 7, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். ராசி ரொம்ப பலமா இருக்கு, 5ஆம் இடம் ரொம்ப பலமா இருக்கு, 9ஆம் இடம் ரொம்ப பலமா இருக்கு. பல வகையிலும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும்னு நாம நம்பலாம். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை உங்களுக்கு கண்டிப்பான முறையில விலகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாளானது நமக்கு அமைந்திருக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நமக்கு நல்ல தகவல்களாக இருக்கும். அது மாதிரி வெளிநாடு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பான முறையில வந்து சேரும். விசா சம்பந்தமான பிரச்சனைகள், நீங்க மிதுன ராசியா இருந்தாலும் சரி அல்லது மிதுன லக்னமா இருந்தாலும் சரி, இன்றைக்கு உங்களுக்கு இந்த விசா சம்பந்தமான ஏதாவது ஒரு சிக்கல்கள் அது மாதிரி பிரச்சனை எல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு நல்லபடியா சரியாகும். விசா எக்ஸ்டெண்ட் ஆகுங்க, கவலைப்படாதீங்க. ரொம்ப டைம் நல்லா இருக்கு, தைரியமா இருங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திர பகவான் லாபஸ்தானத்துல அருமையான ஒரு விஷயம் உச்சமா அமர்ந்திருக்கார். யோகாதிபதி குருவோடு அமர்ந்திருக்கார். ஒரு பெரிய யோகத்தை உங்களுக்கு இன்னைக்கு தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாளானது நமக்கு அமைந்திருக்கிறது. பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த காரியமும் உங்களுக்கு அனுகூலமா இன்னைக்கு நடக்க போறதுங்க. அது மாதிரி குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்க எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்படும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் ஏற்றம் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து ஒரு பெரிய மாற்றங்கள் இன்று உங்களுக்கு கிடைக்க போறது. அது மாதிரி கொஞ்சம் பயணங்கள் கொஞ்சம் நல்லபடியா திட்டமிடுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு இருக்க போறது. ஸோ ஏதோ ஒரு காரணத்துக்காக பயணம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அனுகூலமான ஒரு நாள். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு நீங்க நிச்சயமான முறையில கிடைக்கும். உங்களுடைய உண்மை, உங்களுடைய ஒரு நேர்மை உங்களை கண்டிப்பான முறையில காப்பாற்றும். ரொம்ப நல்லா இருக்குங்க. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஸோ திரிகோணம் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. ஸோ குலதெய்வத்தோட கிருபை, முன்னோர்கள் ஆசீர்வாதம், இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பரிபூரணமா கிடைக்க போறது. பல வகையிலும் மிகப்பெரிய நன்மைகள் உண்டாகும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் வரப்போறது. நல்ல அடுத்தடுத்த நிகழ்வுகள் எல்லாமே கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய நன்மையை கொடுக்க போறது. மிகப்பெரிய ஏற்றம், முன்னேற்றம், நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில நிகழ போறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே சந்திராஷ்டமம் இன்னும் முடியலை, சந்திராஷ்டமம் போய்கிட்டு இருக்கு. 3ஆம் இடத்துல சுக்கிரன், 6ஆம் இடத்துல ராகு, ஸோ 12ல கேது, 8ஆம் இடத்துல சந்திரன் குரு அப்படின்னு ஒரு நாள் இன்றைய நாள். இந்த முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுங்க. எந்த ஒரு விஷயத்திலானாலும் அவசரம் பதட்டம் கூடாது. நிதானமாக, பொறுமையாக, கவனமாக நீங்கள் வந்து முடிவெடுக்கணும். ஒரு வாக்கு கொடுக்கும்போது உங்களால் முடிஞ்சனா மட்டும் வாக்கு கொடுங்க, யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் ஈடுபடும் போது முன் திட்டமிடல் அவசியம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முதலீடுகள் செய்யும் போது கவனம் தேவை. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமோ, தொட்டதெல்லாம் துலங்கும். பல காரியங்களிலும் உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வரப்போகிறது. பாக்கியாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கார். 7க்குடையவர் 12க்குடையவர் சுக்கிரன் 2ஆம் இடத்துல. ஒரு அற்புதமான ஒரு தன்மை. உங்களுடைய எண்ணம், நடவடிக்கை, புத்தி, செயல் அனைத்திலுமே நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு நாள். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும், ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். தனுர் ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் ஞாபக மறதி உண்டாகலாம். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம், பதட்டம், படபடப்பு இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு எந்த ஒரு விஷயமானாலும் நிதானமா, பொறுமையா, கவனமா, எச்சரிக்கையா பார்த்து செய்யறது உங்களுக்கு நல்லது. முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் தேவை. எந்த விஷயமானாலும் கொஞ்சம் நீங்க பார்த்து கவனமா நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. ஸோ இன்றைய நாளிலே மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணி கடன் சம்பந்தமான விஷயங்கள்லேருந்து வெளியில வருவீங்க, நல்லா இருக்கு. இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்துமே விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் துலங்கும். குலதெய்வத்தின் கிருபை, முன்னோர்கள் ஆசீர்வாதம் இதெல்லாம் பரிபூரணமா கிடைக்க போகிறது. உங்க குடும்பத்துக்காக, குழந்தைகளுக்காக, உங்களுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். மனசு உள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். புதிய மாற்றங்களை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். எல்லா வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை விலகப் பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்களை பெறுவீர்கள், பெற முடியும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். பல வகையிலும் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இன்று கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களே, ஸோ 4ஆம் இடம் பலமா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. கல்வி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் முடிவெடுக்கிறதா இருந்தால் இன்றைய நாளில் முடிவெடுக்கலாம். முக்கியமா மேற்படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு குழப்ப நிலை அனைத்தும் நீங்கும். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்களை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு புதிய விஷயங்களை இன்று நீங்கள் தொடங்குவீர்கள். அது கண்டிப்பா வெற்றி அடையும். தைரியமா ஆரம்பிங்க, ரொம்ப நல்லபடியா நல்ல விருத்தியா வருங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே நீங்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவான முடிவு இன்னைக்கு நம்மளால எடுக்க முடியும். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதிய முயற்சிகளை நீங்கள் தொடங்கலாம். ரொம்ப விருத்தியாகும், நல்லபடியா நடக்க போறது. சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட நீங்க பெறுவீர்கள். அது மாதிரி தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், நல்லா இருக்கு. ஸோ திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்லாம் இன்னைக்கு நல்லபடியா வெற்றி அடையும். தைரியமா இருங்க, எல்லாம் நல்லபடியா நடக்க போறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் காணப்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த விஷயத்தையும் திட்டமிட்டு செய்வீர்கள், வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.
உங்கள் அனைவருக்கும் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய 2025 மூணு முக்கியமான பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த 2024 நமக்கு குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருந்தது. ஸோ இந்த 2025 அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகப்படி என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். அதுவும் ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல வந்து நம்ம 4 முக்கியமான விஷயங்களை ஆராயணும். முதல்ல லக்னம், அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நாம ஆராயணும். ரெண்டாவது ராசி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆராயணும். மூணாவது கதி, அதாவது சூரியன் இருக்கக்கூடிய ஒரு ராசி. இதோட மட்டும் இல்லாம தசாபுத்தி அப்படி நமக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கறதோட மட்டும் இல்லாம இந்த கோச்சார ரீதியா நாம எடுத்து ஆய்வு பார்த்து பலன்கள் சொல்லணும். ஸோ நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்காக நீங்க எதிர்பார்த்து காத்திருந்திருக்கலாம். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயங்கள், தொழில் உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள், இதெல்லாம் எப்படி நமக்கு இருக்க போறது. இப்போ 2025 சனி ராகுவோட இணைவு வேற வரப்போறது, இதெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பேக்ட் உங்க ஜாதகத்துக்கு கொடுக்க போறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகங்கள் நிறைய இருக்கலாம். கீழே காணக்கூடிய இமெயிலுக்கோ அல்ல வாட்ஸ்அப்புக்கோ நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக டீட்டெயில்ஸை அனுப்பி வைங்க. அதாவது பேரு, பிறந்த தேதி, நேரம், ஊர், இதை நீங்கள் அனுப்பி வைங்க. இது கண்டிப்பாக கட்டண சேவை தான். ஸோ கட்டணத்தை பொறுத்தவரை நம்ம இவ்வளவு நிர்ணயம் பண்ணுறது கிடையாது, அவங்கவுங்க விருப்பப்படி தான் நாம் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் உங்களுடைய ஜாதகத்தை பர்சனலாக பார்க்கணும் அப்படின்னா அந்த கீழே காணக்கூடிய 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னா கீழே காணக்கூடிய இந்த வாட்ஸ்அப்புக்கோ அல்லது மொபைலுக்கோ அல்லது இமெயிலுக்கோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.